ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் குரு எங்கே இருக்காரோ அதுக்கு அடுத்ததாக கேதுவோ சந்திரனோ இருந்தால் இந்த ஜாதகரின் பெயரில் சொத்து வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இப்போது ஆணுக்கு இருந்தாலும் சரி, அது பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, அந்த சொத்தை ஒன்று வாங்கிடுறாங்க. வாங்கிட்டா அதை அவர் சுயமாக முடிவெடுத்து அதனை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவர் இருந்தார்னா அந்த சொத்தினை கடன் மூலமாக அழித்து விடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அவரால் எதுவுமே செய்ய முடியாது, மனைவியோ தந்தையோ தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனவே குரு அடுத்ததாக சந்திரனையோ கேதுவையோ தொடுவது போல உள்ளவர்கள் தன்னுடைய பெயரில் சொத்து வாங்குவதை தவிர்க்க வேண்டும். தன்னுடைய மனைவியின் பெயரிலோ அல்லது கணவனின் பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர்களின் பெயரிலோ அந்த சொத்தினை வாங்கி கொள்வது சிறப்பு. குருக்கு அடுத்து சந்திரனோ கேதுவாக இருந்தாலே கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும்.